வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு இண்டிபெண்ட் house. நாலு போர்ஷனாக கட்டியிருக்காங்க. ரெண்ட் ஈல்டிங் ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டி பற்றின முழு டீட்டெயில்ஸும் உங்களுக்கு video வில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு இண்டிபெண்ட் house. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Land ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1300 ஸ்கொயர் ஃபீட் வரும். ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 19 அடி வரும். East facing property இது முக்கியமாக. பின்னாடி வந்து 21.5 அடி வரும், 21.5. பின்னாடி வளர்ந்துருக்கும். வாஸ்து பிரகாரம் ஓகே. அது 1300 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் நாலு ஃப்ளாட்டு கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட் கார் பார்க்கிங் விட்டுருக்காங்க. ஒரு 650 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு டபுள் பெட்ரூம் போட்டிருக்காங்க. நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க அந்த டெனன்ட் எல்லாம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ரெண்டு ஃப்ளாட் இருக்குது, செகண்ட் ஃப்ளோரில் ஒன்று இருக்குது. அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. அதேமாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங், ஒரு வெஸ்ட் ஃபேஸிங்கு, செகண்ட் ஃப்ளோரில் ஒரு வெஸ்ட் ஃபேஸிங். மொத்தம் 650 ஸ்கொயர் ஃபீட்டில் நாலு ஃப்ளாட் இருக்குங்க. Land area 1300 square feet, approved plan சாங்ஷனோடு இருக்குது. நல்ல ப்ராப்பர்ட்டி. ரெண்ட்டு வந்து 10,000 ரூபா ஆவரேஜாக வருதுங்க. ஒரு 40,000 ரூபா வருமானம் வரும். ட்ரைனேஜ் இருக்குது. மெட்ரோ வாட்டருக்கு சம்பெல்லாம் போட்டிருக்கு. லைன் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக சீக்கிரம் வந்துடும். ப்ராப்பர்ட்டி அசஸ்மெண்ட்லாம் பண்ணியிருக்கு. ஒரு 7 இயர்ஸ் ஓல்டு ப்ராப்பர்ட்டி இது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1.40 crore சொல்கிறாங்க. அதாவது 1 கோடி 40 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கலாம். ஏன்னா 900 ஸ்கொயர் ஃபீட் ப்ராப்பர்ட்டிக்கெல்லாம் வந்து இன்றைக்கி ஒரு 130 வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. இது 7 இயர்ஸ் ஓல்டுனாலும் ஸ்ட்ரக்சர் நல்ல ஸ்ட்ரக்சரு, நல்ல ப்ராப்பர்ட்டி இது. East facing இது. 20 அடி ரோட்டில் வருது. அப்ரூவ்டு, ஆல்ரெடி லோனில் இருக்குது. வாடகை வர மாதிரி ப்ராப்பர்ட்டி பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க இதை பாருங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி. தொடர்ந்து நம்ம சேனலையும் பார்த்துக்கிட்டே வாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக கிடைக்கும். இது நம்ம ரெண்ட் ஈல்டிங் ப்ராப்பர்ட்டி. மற்றபடி commercial property, lands, farm lands, warehouse, any type of real estate ரிக்குயர்மெண்ட்ஸ்க்கு நமக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு, டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.